ஓகே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையை விளக்குவதற்கு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணா, அவன் 40 நாள் உபவாசம் முடித்த உடனே பெரிய உப்பரிக்கிற போய் நிற்க வைக்கிறான். மிருகம் வருது, இயேசு விட்டே போறான். அவன் எல்லாத்தையும் காட்டுறான். ஃபஸ்ட்டு கேட்குறான், ஏன் இந்த பசி உமக்கு? இந்த கல்லு தான் இருக்க, நீங்கள் அப்பமாக்கி சாப்பிடலாமே. வசனத்தை தான் சொல்கிறான். உலகத்தெல்லாம் சுற்றி காத்திட்டு என்ன சொல்கிறான்? இதெல்லாம் நான் உனக்கு தரேன், என்ன பணிந்து கொள். காட்டு மிருகங்கள் அங்கங்கே இருக்குது. ஒரு ஒரு விதமான மிருகங்கள் நம்மை சூழ்ந்து நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. எப்போ வெளியே வரும்? சபையை விட்டு எப்போ வெளியே வருவாங்க? ஊழியத்தை விட்டு எப்படி வெளியே வருவாங்க? விசுவாசத்தை விட்டு எப்படி நம்முடைய விசுவாசத்தை கெடுப்பதற்கு, நம்முடைய ஊழியத்தை கெடுப்பதற்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. உங்களுடைய ஆலய உறவை துண்டிப்பதற்கு நிறைய ஆட்கள் உண்டு. எதையாவது ஒன்று சொல்லி இப்போ மண்டையை குழப்பிட்டே இருப்பாங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் போகிற சபை உங்களுக்கு தெரியும், நல்ல சபைன்னு தெரியும். ஆனால் அவங்க நம்ம சபையை, இந்த காட்டு மிருகங்கள் என்ன பண்ணும், நம்ம சபையை தப்பாக பேசி, ஊழியரை தப்பாக பேசி, ஐக்கியத்தை தப்பாக பேசி, ஆராதனையை தப்பாக பேசி என்ன பண்ணுவாங்க? காட்டு மிருகங்கள் நம்ம என்ன பாயும், நம்ம மேலே பாயும். ஆனால் நம்ம கருத்தாக இருந்தால் தப்பிச்சுக்குவோம், கருத்து இல்லைன்னா காட்டு மிருகங்களுக்கு இரையாக்கப்படுவோம். மேய்ப்பன் இல்லாததினால். ஒருவேளை இந்த சபையில் நான் இல்லைன்னா என்ன நடக்குங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். நான் இதுதான் ஒவ்வொருத்தரும் உருவாக்கிட்டே இருக்கேன். நான் எல்லாத்தையும் உருவாக்குறேன். யாரை உருவாக்காம விட்டேன் சொல்லுங்கள்? கீழ்ப்படியாத நான் உருவாக்கவே மாட்டேன். நான் சொல்கிறேன்ல, சபைக்கு அடங்காத நான் உருவாக்க மாட்டேன். ஆனால் சபைக்கு அவங்க இணக்கமாக இருக்காங்கன்னா அவங்கள உருவாக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். என்ன நீங்கள் உயர்த்தவே வேண்டாம். சபைக்கு கீழ்ப்படிஞ்சு சபையை நேசிக்கிறவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள உருவாக்காமல் நான் விடவே மாட்டேன்.